ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அவசரத்தில் உன் தாய் உன்னை தேடி ஓடோடி வந்தேன் என் பிள்ளையே. தாமதிக்க கூடாது என்று நான் உன்னை தேடி ஓடோடி வந்தால் நீ என்னை இத்தனை நேரம் காக்க வைத்திருக்கிறாயே என் அன்பு பிள்ளையே. எதிலும் விழிப்புணர்வு உனக்கு இல்லை என்பது நான் சொன்னால் இல்லை தாயே என்று கூறுவாயே. ஆனால் இன்று உன்னை தேடி வந்த உன் தாயை இப்படி நீ காக்க வைப்பது நல்லதுதானா? அன்பு பிள்ளையே, யாருக்காக நான் வந்து கொண்டிருக்கிறேன்? யாரிடம் பேச வேண்டும் என்று நான் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன்? என் அன்பு பிள்ளையிடம் வார்த்தைகளை சொல்ல வேண்டும், என் அன்பு பிள்ளை என் வார்த்தையை செவியால் கேட்க வேண்டும் என்றுதானே ஒவ்வொரு நாளும் ஓடோடி வருகிறேன். ஆனால் என் பிள்ளை இப்படி தாமதித்தால் உன் மீது எனக்கு கோபம் வருமா வராதா? வந்தாலும் உன்னிடம் நான் அதை காட்டாமல் இருப்பதால் தான் உனக்கு இத்தனை அலட்சியமாக இருக்கிறாய் என்று நான் நினைக்கிறேன். அன்பு பிள்ளையே, ஒரு செய்தி எனக்கு தெரிந்துவிட்டால் அதை உன்னிடத்தில் சொல்லி உன்னை ஜாக்கிரதையாக இருக்கச் சொல்ல வேண்டாமா? நடந்து முடிந்துவிட்டால் தாயே ஏன் எனக்கு சொல்லவில்லை, ஏன் இப்படி நடந்தது என்று என்னை கேட்க மாட்டாயா? உன்னிடம் சொல்லாமல் என்னால் தடுத்து நிறுத்தவும் முடியாது தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய உதவியால் மட்டும்தான் இந்த காரியத்தை எல்லாம் நான் தடுத்து நிறுத்த முடியும் என் தங்கமே. அதனால் தான் உன்னிடத்தில் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன், ஒவ்வொரு செய்தியையும் உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று. தங்க பிள்ளையே, உன் தாய் எத்தனை அவசரத்தில் வந்திருக்கிறேன் என்பது என் குரலிலேயே உனக்கு தெரிந்திருக்கும் என் தங்கமே. உன் வீட்டிற்குள் ஏவப்பட்டிருக்கும் ஒரு ஏவல் என்பதை உன்னிடத்தில் சொல்லத்தான் வந்திருக்கிறேன் தங்கமே. எதில் உன்னை பாதிப்புகள் அதிகமாக வரும் என்று பார்த்து பார்த்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அந்த கொடூர மனிதர்களின் வேலையை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை வேகமாக உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். அன்பு பிள்ளையே, உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒரு பொருளில் அவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள், ஏவலை ஏவி விட்டிருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றுதான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன் தாய். அதன் மூலம் நீ பாதிப்புகள் ஏற்படுத்தி அந்த பாதிப்பால் நீ பாதிக்கப்பட்டு நிலை குலைந்திருக்கும் நிலையை அவன் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த காரியத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறான் அவன்.
அடியெடுத்து வைத்த அவன் அதோடு நிற்க வேண்டும். அதற்கு மேல் அடியெடுத்து வைக்க கூடாது, அந்த காரியத்தை கையெடுக்க கூடாது என்பதற்காகத்தான் அடியெடுத்து வைத்தவுடன் அடியோடு அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போது உன்னை விழிப்புணர்வோடு இருக்கச் சொல்ல வந்தேன். அன்பு பிள்ளையே, எதில் அவன் வேலையை காட்டியிருக்கிறான் தெரியுமா? உன் வீட்டிற்குள் இருக்கும் பொருள்களில் எது உன்னை ஆபத்திற்குள்ளாக்கப் போகிறது தெரியுமா? அன்பு தங்கமே, நான் சொல்வதை கவனமாக கேட்டு கவனமாக இரு. ஒவ்வொரு காரியத்திலும் கவனமாக இரு. அப்போதுதான் இப்போது இருக்கும் சூழ்நிலையில் நீ கடந்து வருவதற்கான நாட்கள் உனக்கு கிடைக்கும். இல்லை என்றால் கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட உன்னை வீழ்த்தி விடுவார்கள் என் தங்கமே. ஜாக்கிரதையாக நீ இருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. நாட்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. நல்ல காலத்தை எட்டி பிடிக்கப் போகிறாய். அதனால் தான் அவர்களும் வேகமாக அவர்களின் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, உன் வீட்டிற்குள் இருக்கும் மின்சார பொருளை நீ கையாளுவது கவனமாக இருக்க வேண்டும். மின்சார பொருட்களினால் நீ உனக்கு பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் அவன் ஏவப்பட்டிருக்கிறான். மின்சாரத்தின் மூலமாக பாதிப்புகளை கொடுப்பதற்காக. ஜாக்கிரதையாக இரு, கவனமாக இரு, விழிப்புணர்வோடு இரு. அன்பு பிள்ளையே, இது போல காரியங்களில் இருந்து உன்னை பாதுகாக்கத்தான் உன் தாய் கையில் ஏந்தி காத்திருக்கிறேன். 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் செய்வினைக்காக செய்யப்படுகிற ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய். தடையை நீக்கி என் வேலையை என்னை செய்ய விடு என் குழந்தையே. ஓம் சக்தி. நன்றி.